அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பெனிட்டா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற அப்புறம் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை இந்த அறை பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசிய பெயர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். பெனிட்டா என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, மேக்கப் பிரியராக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, எல்லாரும் முன்னாடி உங்களை அழகாக காட்டிக்கிற ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, மில்க் ஸ்வீட்ஸு, மில்க் ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, தந்திரசாலியாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துற மாட்டீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, நல்ல கற்பனை திறன், கிரியேட்டிவிட்டி மைண்டு உங்கள்கிட்ட உண்டுங்க. 11வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காது, நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. 12வது பாயிண்ட்டு, சுகவாசியாக இருப்பீங்க. 13வது பாயிண்ட்டு, உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. 14வது பாயிண்ட்டு, சொந்த ஊர்லேயே அது பழகிற ஊர்லேயே தான் வாழ ஆசைப்படுவீங்க. 15வது பாயிண்ட்டு, சிரித்த முகமாக இருப்பீங்க. 16வது பாயிண்ட்டு, சாதுரியமான பேச்சு திறமை உண்டு. 17வது பாயிண்ட்டு, தனிமை விரும்பியாக இருப்பீங்க. 18வது பாயிண்ட்டு, ரெக்கமெண்டேஷன் வேலையும் உங்களுக்கு செட் ஆகாது. 19வது பாயிண்ட்டு, உங்களது திறமை செயல்பாட்டால் லாபம் அடைவீங்க, முன்னேறுவீங்க. 20வது பாயிண்ட்டு, ஒரு சகோதரம், குறிப்பாக மூத்த சகோதரம் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். 21வது பாயிண்ட், ஒரு மூத்த சகோதரம் அண்ணனோ அக்காவோ இருந்தாங்கன்னா அவங்க கூடயும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். 22வது பாயிண்ட், நடக்க போகிறத முன்னக்கூட்டி யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு, இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட உண்டுங்க. 23வது பாயிண்ட், சொந்த ஜாதி சொந்த மதத்தை விட வேறு ஜாதி வேறு மத ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் உங்களுக்கு அதிகமாக உதவுவாங்க. 24வது பாயிண்ட், கூட பிறந்தவங்க கூட கருத்து வேறுபாடுகள் உண்டு. 25வது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 26வது பாயிண்ட், தூக்கம் சரியாய் வராது. 27வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 28வது பாயிண்ட், தாய்மாமா மற்றும் மாமனார் உறவுகள் விரிசல்கள் உண்டு. 29வது பாயிண்ட், தாய்மாமாவால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. 30வது பாயிண்ட், உங்கள் மேரேஜை பார்ப்பதற்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் உங்களுக்கு 40 வயசுக்குள்ளேயோ அப்பா கூடிய அமைப்புகள் உண்டு. 31வது பாயிண்ட், குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 32வது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 33வது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, ENT ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. 34வது பாயிண்ட், யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. 35வது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடை சந்திச்சிருப்பீங்க. 36வது பாயிண்ட், தூக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு தடைப்பட்ட தூக்கமாக இருக்கும். 37வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 38வது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. 39வது பாயிண்ட், நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். 40வது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 41வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்குங்க.
41வது பாயிண்ட்டு மேலதிகாரி உங்கள்கிட்ட மட்டும்தான் கௌரவம் பார்ப்பார். 43வது பாயிண்ட்டு நகை அடமானம் வச்சுருப்பீங்க. 44வது பாயிண்ட்டு நகை எவ்வளோ, சர்டிஃபிகேட்ஸ் எவ்வளோ, பத்திரத்தை தொலைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு, கவனமாக இருக்கணும். 45வது பாயிண்ட்டு நிர்வாகத்திறமை உண்டு. 46வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் A to Z அப்படிங்கிற புத்தகம் போட்டுக்கிறேன். என்னுடைய டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு கொண்டு அதுக்கு உண்டான புத்தகத்தை நீங்கள் வாங்கிக்கிடலாம். அது ரொம்ப அருமையாக இருக்கும். கன்னி தெய்வம் குலதெய்வத்துக்கு சமமான தெய்வம், அது அவசியம் வழிபடணும். 47வது பாயிண்ட் சொத்து சேர்க்கைகள் உண்டு. 48வது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. 49வது பாயிண்ட் லைஃப்பில் புது வீடு கட்டிடுவீங்க. 50வது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. இத்துடன் பெனிட்டா என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக உள்ள துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.